ஓகேங்க.
வணக்கம்.
உங்களை பற்றி உங்களுக்கு இன்ட்ரோ கொடுங்க.
நான் வந்துட்டு gandhi garden விதை சேகரிப்பாளர், சேலம் மாவட்டம் காடியம்பட்டி வட்டத்தில் இருக்கோங்க.
ஓகேங்க. நம்ம vivasaya nanban சேனல்ல கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து உங்களோட வீட்டு தோட்டத்தை பற்றி எல்லாமே நிறைய வீடியோஸ் எல்லாமே பண்ணியிருந்தோம்.
ஆமாங்க,
இப்போ வீட்டு தோட்டத்தை நல்லாவே சூப்பராகவே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாங்க. இப்போ கரெக்டாக வந்து ஒரு ஆடி மாதம் அப்படின்ட்டு இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து எதுக்காக வந்து வீட்டு தோட்டம் அமைக்கணும், இந்த ஆடி மாதம் வீட்டு தோட்டம் அமைக்கிறப்ப நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கணும், எந்த மாதிரிலாம் வந்து அமைக்கணும், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்துட்டு ஆடி மாதம் வந்து எல்லாருமே வந்து தானியங்கள் விதைக்கிறது, காய்கறிகள் விதைக்கிறது. ஏன் அந்த மாதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, நம்மளோட கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஈரப்பதமாகவும் இருக்கும். அந்த மாதத்துல தென்மேற்கு பருவக்காற்று சூழ்நிலையால் நம்ம அதிகமாக வந்துட்டு காய்கறிகள் தானியங்கள் விதைக்கிறப்ப நம்மளுக்கு அதிகமான மகசூல் எடுக்க முடியுங்க. அதனால இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ இந்த ஆடி மாதம் வந்து கரெக்டாக இந்த ஆடி ஒன்றாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுங்களா, இல்லை ஒரு மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஒரு மாதம் கழிச்சு கூட ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏன்னா வந்துட்டு ஆடி மாசத்துல வந்து விதை சேகரிக்க இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு சிலர் வந்து. அதில் வந்து ஒரு பத்து நாள் இருபது நாளில் வந்துட்டு நம்ம விதை போட ஆரம்பிச்சிடலாங்க.
ஓகேங்க. இப்போ வீட்டு தோட்டம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து காய் கீரை இந்த மாதிரி எல்லாமே இருக்கணுங்க. அதில் வந்து எந்தெந்த காய்கறிலாம் வைக்கிறப்ப நல்லா நமக்கு வந்து டக்குன்ட்டு வரும், கொஞ்சம் அது வந்து வளர்க்குறதுக்கு யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ஆடி சீசன் பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக கொடி வகைகள் போடலாங்க. சொரக்காய், பீக்கங்காய், புடலை, இந்த கொடி வகைகள் எல்லாமே போட ஆரம்பிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு தேவைகளுக்காக வெண்டை அந்த ரகங்களை வந்து இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தக்காளி அது நடவு செய்யலாங்க. மிளகாய் வந்து இப்போ சீசனுங்க.
ஓகேங்க. இப்போ இந்த இதில் வந்து எந்தெந்த காய்கறிலாம் வந்து விதை டேரெக்டாக ஊனலாம், எந்தெந்த காய்கறிலாம் வந்து நாற்று விட்டு ஊனணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
நாற்று விட்டு விடுறது பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் இது எல்லாமே நாற்று விட்டு நம்ம வந்து பிடுங்கி நடவு செஞ்சுக்கலாங்க. வெண்டையெல்லாம் வந்து நம்ம கால் பாத்தி போட்டு அதில் வந்துட்டு ரெண்டு விதை அந்த மாதிரி நடவு செய்யலாங்க. மீதி வந்து கொடி வகைகள் வந்துட்டு அதோட தூரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொடி படர்ந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விதைகள் நடவு செய்யணும். இப்போ நம்ம வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிறதுனால வந்துட்டு உடலை வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம இப்போ நிறைய நோய் நொடிகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கே வருதுங்க. அது வந்து ஏன் காரணம்னா நம்ம பயன்படுத்துகிற உணவு முறைகள் தாங்க கொஞ்சம் சரியில்லை. எல்லாமே வந்து கெமிக்கல் முறையில போயிட்டு இருக்குங்க. மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய காய்கறிகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்து ஸ்ப்ரே பண்ணி அது வந்து அழுகாம அந்த மாதிரி கொண்டு வந்து விற்கிறாங்க. அது நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரே நாளில் வந்து கெட்டு போயிருங்க. இது நம்ம சாப்பிட்டா நம்ம உடலுக்கு வந்து எந்த அளவுக்கு நோய் நொடிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அது அது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு இருக்கிறதுக்காக நாமளே வந்து ஒரு வீட்டில் சின்னதாக ஒரு தோட்டம் ஆரம்பித்து இயற்கையான முறையில் வந்து பண்ணிட்டு வரலாம்.
இப்போ மெயினாக வீட்டு தோட்டத்தில் எந்த மாதிரி நம்ம வந்து நீர் பாய்ச்சனம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நாம கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கனால சொட்டு நீர் பாசனம் பண்ணிக்கலாங்க. ஏன்னா தண்ணியும் வந்து சேமிச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஸ்ப்ரிங்க்லர் அது யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வந்து வாய்க்கால் மூலயமாவும் தண்ணி இருக்கிறப்ப எடுத்து விட்டுக்கோங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாக இப்போ ஒரு காய்கறி செடி இன்னொரு காய்கறி செடி வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ கேப் வந்து விட்டு வைக்கிறப்ப நல்ல ஒரு ஈல்டு வந்து எடுக்கலாம்?
நம்ம வந்துட்டு கொஞ்சம் கேப் அதிகமாக கொடுக்குற ஒரு ரெண்டு அடி அந்த அளவுக்கு விட்டு நம்ம வச்சோம்னா செடியோட வேரோ வேரோட்டமும் நல்லா இருக்குங்க. நல்லா க்ரோத் ஆகி வரும். நம்மளுக்கான ஹீல்டுமே நல்லா கிடைக்குங்க. தோட்டத்தில் வந்து நிறைய பண்ணுறப்ப களைகள்லாம் அதிகமாக வருங்க. அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு ரகம் மட்டும் வைக்காம அது கூட வந்து இன்டராக பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, ஆனியன், அப்புறம் வந்து தட்டைப்பயிறு அதெல்லாம் கொடி படர்ந்து போகிற மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதிகமாக களைகள் வராதுங்க. அது மூலம் நம்மளோட டைம் சேவ் ஆகுங்க. நிறைய வந்து ஹீல்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம வீட்டு தோட்டம் அமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வெளியே தாங்க விதை எல்லாமே வாங்கி வச்சிருப்போம். நாட்டுக்கு ரகமாக இருந்தாலும் சரி எல்லாமே வெளியே தான் வாங்கி நம்ம வந்து ஊனிருப்போம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் நம்ம வந்து விதை வெளியே தான் வாங்கணுங்களா, இல்லை நாமளே அதை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாங்களா? அப்படி உற்பத்தி பண்ணுற மாதிரி இருந்தால் அது எப்படி அந்த விதை எல்லாமே வந்து காய் பார்த்து நம்ம சூஸ் பண்ணுறது, அது எப்படி ஸ்டோர் பண்ணுறது, இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இப்போ வந்துட்டு நம்ம ஒரு முறை விதை வெளியில இருந்து வாங்கினாலே போதுங்க. விதை நேர்த்தி நம்ம பண்ணுறது வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு செடி வரும்போது ஃபர்ஸ்ட்ல வரக்கூடிய அறுவடை வந்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கணுங்க. இடையில வரக்கூடிய ரகங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற நம்ம காய்கறி விதைகளை வந்து காய வச்சு அதில் வந்து விதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்ம சாம்பல் தூவி எடுத்து வச்சோம்னா பூச்சி தாக்குதல் எதுவுமே வராதுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வரக்கூடிய காய்களை வந்து உணவுக்காக பயன்படுத்திக்கலாங்க.
இந்த கரெக்டாக ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரி டைம் வந்து நம்ம நாட்டு ரக காய்கறி விதையெல்லாம் ஊன்றப்ப நமக்கு வந்து எல்லாமே காய் நல்லா வருதுங்க. ஆனால் மற்ற இந்த அன்சீசன் டைம்லாம் வந்து விதை ஊன்றப்போ ஒரு சில காய் செடியெல்லாம் நல்லா வருதுங்க, பூ வைக்குது, ஆனால் வந்து கரெக்டாக காய் காய்க்கிறது இல்லைங்க. அதை பற்றிலாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஆடி மாதம் ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்னா அப்போ வந்து பூச்சி தாக்குதல் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு அதுவும் இல்லாமல் பனிக்காலத்தில் வந்துட்டு கொடி வகைகள் எல்லாமே காய் நிறைய காப்பு வருங்க. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரகங்கள் வந்து காய் வந்து கம்மியாக தாங்க வரும். குப்பை சுரக்காய் எடுத்திங்கன்னா அது வந்து எல்லா டைம்லையும் போட்டால் காய் கிடைக்குங்க. மற்ற ஒரு சில ரகங்கள் வந்துட்டு காய் அதிகமாக வராதுங்க, ஹீல்டு கம்மியாக தாங்க கிடைக்கும். நீங்கள் அந்த டைமுக்கு வந்துட்டு நம்மளுக்கு எந்த ரகம் போடலான்னா வெண்டைக்காய், முள்ளங்கி, கொத்தவரங்காய் இந்த மாதிரி ரகங்களை வந்துட்டு நம்ம தேர்ந்தெடுத்து போட்டுக்கலாங்க. பீக்கன் அதெல்லாம் வருங்க. மற்ற டைமில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஹீல்டு கம்மியாக தாங்க கிடைக்கும்.
ஓகேங்க. இப்போ நார்மலாக வந்து நம்ம அன்சீசன் டைம்லாம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி வெஜிடபிள் எப்போவுமே வரும்.
ஆமாங்க,
இதே சீசன் டைம்னா அந்த ஒரு சில நாட்டு ரக அந்த கொடி வகைகள் எல்லாமே வரும். மெயின் பனிக்காலத்துலேருந்து கொடி எல்லாமே நல்லா வருங்களா?
கண்டிப்பாங்க.
ஓகேங்க.